எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான ஐட்டம் அப்படின்னா மசால் தோசை ஃபில்டர் காஃபி. அதுவும் மொறு மொறு தோசைக்குள்ளே அந்த மசாலா வச்சு கொடுத்தோன்னா அப்படி அற்புதமாக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு மொறு மொறு தோசை ரெசிபியை தாங்க இந்த வாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு 1 கப் இட்லி அரிசியை நல்லா கழுவி 8 மணி நேரம் ஊற வைக்கிறோம். 1/4 கப் உளுந்து, 1/4 தேக்கரண்டி வெந்தயத்தை எடுத்து அதையும் நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கிறோம். இந்த ரெசிபிக்கு ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட் ஸ்பெஷலாக என்ன சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு அவல் பொரியை சேர்த்துறோங்க. இந்த அவல் பொரி கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுருந்தா போதும். இது தண்ணியில் நல்லா ஒரு தடவை அலாசி அந்த நெல் பொரியை ஒரு கப் தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ ஊறினதுக்கப்புறமா எல்லா பொருட்களையும் மாவாக அரைச்சிக்க போகிறோம். அவல் பொரி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கைகளில் இப்படி நசுக்குனோம்னா நல்லா அமுந்து வரும். வெந்த அரிசி மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அவல் பொரி ஊறினதுக்கு அப்புறமா ஊறின இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தோசை மாவு ரெசிபிக்கு ரொம்ப ஸ்பெஷலானது இந்த அவல் பொரி தான். இப்போ கொஞ்சமாக மாவு மீதி இருக்குது, அது கூடவே இந்த அவல் பொரியை சேர்த்து இதையும் நல்லா கெட்டியாக அரைச்சிக்க போகிறோம். அவல் பொரி நல்லா ஊறி இருக்கிறதுனால இது ஈஸியாக அரைப்படும். இந்த அவல் பொரி, உளுந்து, இட்லி அரிசி, வெந்தயம் இந்த காம்பினேஷன் தாங்க இந்த தோசையை மொறு மொறுன்னு ஆக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். மாவை நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். இதில் இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா இந்த 1 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் உப்பை சேர்த்த போகிறோம். இந்த 1 டீஸ்பூன் சர்க்கரை எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா இந்த சர்க்கரை ஒரு கேரமலைஸ் ஆகி, அதாவது பாகுபதத்துக்கு வரும் பொழுது அந்த தோசைக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்குங்க. நம்ம ஆப்பத்துக்கு சேர்த்துவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த தோசையிலையும் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தோசை மாவை 8 மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். இந்த 8 மணி நேரம் நல்லா புளிச்ச தோசை மாவு தான் உங்களுக்கு சூப்பராக தோசை ஊற்ற வரும். 8 மணி நேரம் புளிக்க வச்ச மாவு இப்போ தயாராக இருக்குது. இதை நல்லா ஒரு தடவை கரண்டியை வச்சு இப்படி கலக்கி விட்டுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் அரிசி, உளுந்து எல்லாம் ஒன்றா கலந்து வரும். கூடவே உப்பு, சர்க்கரை எல்லாமே நல்லா கலந்து வரும். இப்படி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுக்கோங்க.
கலக்குன மாவில் இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம். பாருங்கள், சூடான ஒரு தோசைக்கல்ல 2 கரண்டி மாவை ஊற்றி இப்படி லேசாக தேய்ச்சிக்கங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் நெய் வச்சுருந்தா நெய் சேர்த்துக்கங்க, அப்படி இல்லாட்டி எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நெய் சேர்த்திருக்கிறேன், குழந்தைங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால. நெய் சேர்த்ததுக்கப்புறம் உள்ளே நம்ம மசாலா ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா வச்சு ஸ்டஃபிங் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பன்னீர், காலிஃப்ளவர், எந்த மசாலாவை வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு ஸ்டஃபிங் பண்ணலாம். ஏன் மீந்து போன பொரியலை கூட நீங்கள் வந்து ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நடுவில் வச்சு அழகாக மூடுனீங்கன்னா போதும். பாருங்கள், தோசை எப்படி மொறு மொறுன்னு அந்த பொன் நிறத்தில் அழகாக இருக்குன்னு. இது கூடவே சாம்பார் சட்னி, ஒரு ஃபில்டர் காஃபி, இதை விட என்னங்க வேணும் சொல்லுங்கள். மொறு மொறு தோசை கொடுத்தா போதுங்க. என் பையன்லாம் 5 6ன்னு சாப்பிடுவான். அதனால் இந்த தோசை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இதே மாவில் நம்ம ஊத்தாப்பமும் ஊற்றலாம். ஊத்தாப்பத்துலேயும் நீங்கள் வந்து பொடி ஊத்தாப்பம், வெங்காய ஊத்தாப்பம், இல்லை வெஜிடபிள் ஊத்தாப்பம்னு நிறைய வெரைட்டியாக இதெல்லாம் நம்ம சுட்டு கொடுக்கலாங்க. இதுக்கு மேலேயே கருவேப்பிலை பொடி தூவலாம், இல்லை வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாம் துருவி போட்டு செய்யலாம், இல்லை முட்டை தோசை ஊற்றலாம். எது வேணும்னாலும் இந்த மாவு இருந்ததுன்னா நம்ம பண்ணிக்கலாம். சைட் டிஷ்ஷாக நீங்கள் எனி கைண்ட் ஆஃப் சட்னி, எது வேணால் சட்னி இல்லை சாம்பார் எது கூட வேணும்னாலும் இது சூப்பராக இருக்கும். பாருங்கள், சைடெல்லாம் எப்படி பொன் நிறமாக முருவலாக வந்திருக்குன்னு. எங்கள் வீட்டில் இந்த தோசைக்கு புதினா சட்னி, வெங்காய சட்னி, அப்புறம் சாம்பாரோடு நாங்கள் சாப்பிட்டோம். உங்களுக்கு எந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட்ஸில். இந்த மாதிரியான நல்ல ரெசிபிகளுக்கு எங்கள் MoMade Homemade சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு இதுவரைக்கும் ஆதரவளித்த அத்தனை பேர்த்துக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். நன்றி.